TNPSC தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சத்யா. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருத்துதல் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் வந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுல நம்ம 8th standard புக்ல இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் தான் பார்க்க போறோம். ஏற்கனவே வந்து 6th 7th ரெண்டுமே நம்ம டோட்டலா ஓவராலா அதுல இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் எல்லாமே பார்த்தாச்சு. இந்த வீடியோல 8th ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் வந்து பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நிரந்தரம் காலம் முழுமையும். நிரந்தரம் காலம் முழுமையும். வன்மொழி வளமிக்க மொழி. வன்மொழி வளமிக்க மொழி. வைப்பு நிலப்பகுதி. வைப்பு நிலப்பகுதி. இசை புகழ். இசை புகழ். சூழ்கழி சூழ்ந்துள்ள அறியாமை இருள். சூழ்கழி சூழ்ந்துள்ள அறியாமை இருள். தொல்லை பழமை துன்பம். தொல்லை பழமை துன்பம். விசும்பு வானம். விசும்பு வானம். மரபு வழக்கம். மரபு வழக்கம். மயக்கம் கலவை. மயக்கம் கலவை. திரிதல் மாறுபடுதல். திரிதல் மாறுபடுதல். இருதிணை உயர்திணை அஃறிணை. இருதிணை உயர்திணை அஃறிணை. செய்யுள் பாட்டு. செய்யுள் பாட்டு. வழாமை தவறாமை. வழாமை தவறாமை. தழா அல் தழுவுதல் அல்லது பயன்படுத்துதல். தழா அல் தழுவுதல் பயன்படுத்துதல். ஐம்பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால். ஐம்பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால். தூண்டுதல் ஆர்வம் கொள்ளுதல். தூண்டுதல் ஆர்வம் கொள்ளுதல். பயிலுதல் படித்தல். பயிலுதல் படித்தல். ஈரம் இரக்கம். ஈரம் இரக்கம். நாணம் வெட்கம். முழவு இசைக்கருவி. முழவு இசைக்கருவி. செஞ்சொல் திருந்திய சொல். செஞ்சொல் திருந்திய சொல். நன்செய் நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம். நன்செய் நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம். புன்செய் குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம். புன்செய் குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம். வள்ளைப்பாட்டு நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல். வள்ளைப்பாட்டு நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல். முகில் மேகம். முகில் மேகம். விண்ணம் தேசம். விண்ணம் தேசம். கெதி கலங்கி மிக வருந்தி. கெதி கலங்கி மிக வருந்தி. வாகு சரியாக. வாகு சரியாக. சம்பிரமுடன் முறையாக. சம்பிரமுடன் முறையாக. காலன் யமன். சேகரம் கூட்டம். காலன் யமன். சேகரம் கூட்டம். மெத்த மிகவும், மெத்த மிகவும். காங்கேய நாடு கொங்கு மண்டலத்தின் 24 நாடுகளுள் ஒன்று. காங்கேய நாடு கொங்கு மண்டலத்தின் 24 நாடுகளுள் ஒன்று. தீர்வன நீங்குபவை, தீர்வன நீங்குபவை. திறந்தன தன்மையுடையன, திறந்தன தன்மையுடையன. உவசமம் அடங்கி இருத்தல், உவசமம் அடங்கி இருத்தல். கூற்றவா பிரிவுகளாக, கூற்றவா பிரிவுகளாக. நிழல் இகழும் ஒளி பொருந்திய, நிழல் இகழும் ஒளி பொருந்திய. பூணாய் அணிகலன்களை அணிந்தவளே, பூணாய் அணிகலன்களை அணிந்தவளே. பேர்தற்கு அகற்றுவதற்கு, பேர்தற்கு அகற்றுவதற்கு. பிணி துன்பம், பிணி துன்பம். திரியோக மருந்து மூன்று யோக மருந்து, திரியோக மருந்து மூன்று யோக மருந்து. ஓர்தல் நல்லறிவு, ஓர்தல் நல்லறிவு. தெளிவு நற்காட்சி, தெளிவு நற்காட்சி. பிறவார் பிறக்க மாட்டார், பிறவார் பிறக்க மாட்டார். நித்தம் நித்தம் நாள்தோறும், நித்தம் நித்தம் நாள்தோறும். வையம் உலகம், வையம் உலகம். மட்டு அளவு, மட்டு அளவு. பேணுவயேல் பாதுகாத்தல், பேணுவயேல் பாதுகாத்தல். சுண்ட நன்கு, சுண்ட நன்கு. திட்டுமுட்டு தடுமாற்றம், திட்டுமுட்டு தடுமாற்றம். கலன் அணிகலன், கலன் அணிகலன். முற்ற ஒளிர, முற்ற ஒளிர. வேண்டாவாம் தேவையில்லை, வேண்டாவாம் தேவையில்லை. தடம் அடையாளம், தடம் அடையாளம். அகம்பாவம் செருக்கு, அகம்பாவம் செருக்கு. இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு, இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு. இயற்கை தவம் சிந்தாமணி, இயற்கை தவம் சிந்தாமணி. இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம், இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம். இயற்கை அன்பு பெரிய புராணம், இயற்கை அன்பு பெரிய புராணம். எண்ணி நினை பண் இசை, எண்ணி நினை பண் இசை. கனகச்சுனை பொன் வண்ண நீர்நிலை, கனகச்சுனை பொன் வண்ண நீர்நிலை. மத வேழங்கள் மத யானைகள், மத வேழங்கள் மத யானைகள். முரலும் முழங்கும், முரலும் முழங்கும். பழவை முதிர்ந்த மூங்கில், பழவை முதிர்ந்த மூங்கில். அளந்தவர் வறியவர், அளந்தவர் வறியவர். செராமை வெறுக்காமை, செராமை வெறுக்காமை. கிளை உறவினர், கிளை உறவினர். பேதையார் அறிவற்றவர், பேதையார் அறிவற்றவர். நோன்றல் பொறுத்தல், நோன்றல் பொறுத்தல். மறாமை மறவாமை, மறாமை மறவாமை. போற்றார் பகைவர், போற்றார் பகைவர். பொறை பொறுமை, பொறை பொறுமை. வாரி வருவாய், வாரி வருவாய். எஞ்சாமை குறைவின்றி, எஞ்சாமை குறைவின்றி. முட்டாது தட்டுப்பாடின்றி, முட்டாது தட்டுப்பாடின்றி. ஒட்டாது வாட்டம் இன்றி, ஒட்டாது வாட்டம் இன்றி. வைகுக தங்குக, வைகுக தங்குக. ஓதை ஓசை, ஓதை ஓசை. வெரீஇ அஞ்சி, வெரீஇ அஞ்சி. யாணர் புது வருவாய், யாணர் புது வருவாய். மறலி காலன், மறலி காலன். வழிவர் நழுவி ஓடுபவர், வழிவார் நழுவி ஓடுபவர். கரி யானை, கரி யானை. பிலம் மலைக்குகை, பிலம் மலைக்குகை. தூறு புதர், தூறு புதர். மண்டுதல் நெருங்குதல், மண்டுதல் நெருங்குதல். அருவர் தமிழர், அருவர் தமிழர். இறைஞ்சினர் வணங்கினர், இறைஞ்சினர் வணங்கினர். உடன்றன சினந்து எழுந்தன, உடன்றன சினந்து எழுந்தன. முழை மலைக்குகை, முழை மலைக்குகை. ஜீவன் உயிர், சீவன் உயிர். வையம் உலகம், வையம் உலகம். சத்தியம் உண்மை, சத்தியம் உண்மை. சபதம் சூளுரை, சபதம் சூளுரை. ஆனந்த தரிசனம் மகிழ்வான காட்சி, ஆனந்த தரிசனம் மகிழ்வான காட்சி. மோகித்து விரும்பு, மோகித்து விரும்பு. நமன் யமன், நமன் யமன். நாணாமே கூசாமல், நாணாமே கூசாமல். சித்தம் உள்ளம், சித்தம் உள்ளம். உய்மின் ஈடேறுங்கள், உய்மின் ஈடேறுங்கள். நம்பர் அடியார், நம்பர் அடியார். ஈயில் வழங்கினாள், ஈயில் வழங்கினாள். படமாடக் கோயில் படங்கள் அமைந்த மாடங்களை உடைய கோவில். படமாடக் கோவில் படங்கள் அமைந்த மாடங்களை உடைய கோயில். பகராய் தருவாய், பகராய் தருவாய். பராபரம் மேலான பொருள், பராபரம் மேலான பொருள். ஆனந்த வெள்ளம் இன்பப் பெருக்கு, ஆனந்த வெள்ளம் இன்பப் பெருக்கு. அறுத்தவருக்கு நீக்கியவருக்கு, அறுத்தவருக்கு நீக்கியவருக்கு. நிறை மேன்மை, நிறை மேன்மை. அழுக்காறு பொறாமை, அழுக்காறு பொறாமை. பொறை பொறுமை, பொறை பொறுமை. மதம் கொள்கை, மதம் கொள்கை. பொச்சாப்பு சோர்வு, பொச்சாப்பு சோர்வு. இகல் பகை, இகல் பகை. மையல் விருப்பம், மையல் விருப்பம். மன்னும் நிலைபெற்ற, மன்னும் நிலைபெற்ற. ஓர்பு ஆராய்ந்து தெளிதல், ஓர்பு ஆராய்ந்து தெளிதல்.
ஸோ இதோட நம்ம 8th standard புக்கில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் வந்து பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம 9th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் பார்த்துடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம KALVI PETTAGAM சேனலை Subscribe பண்ணி Support பண்ணுங்க. முயற்சி என்றும் பலன் தரும். முயற்சி செய், தோற்றால் பயிற்சி செய். Thank you.